வணக்கம், dollar city news. வீட்டிலேருந்தே ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த சப்ஜெக்டை கையில் எடுத்துக்கோங்க. இது வந்து எப்போவுமே உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து ஆண்கள் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெண்கள், இல்லத்தரசிகள் தயவு செய்து கவனித்து இது பண்ணுங்க. ஏன்னா இது பெண்களுக்கான பாதுகாப்புக்கான ஒரு சுகாதாரமான ஒரு ப்ராடக்ட். எல்லோரும் கடையில் வாங்கிட்டு இருப்பீங்க, மெடிக்கல் ஸ்டோரில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பல்காக வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த பெண்களின் மாதாந்திர பிரச்சனைக்கு அந்த பிளாஸ்டிக், செயற்கை, கெமிக்கல் கலந்த பொருட்கள் ஆபத்தை விளைவிக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு தொழிலாகவும் அமையும், நாலு பேருக்கு நல்லது செஞ்ச மாதிரியும் இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க பருத்தி துணி, முழுக்க முழுக்க ஆனியன் அப்படிங்கிற சிப் வச்சுருக்காங்க. கழிவுகள், கிருமிகள் எல்லாத்தையும் இது வந்து அழிச்சிடும். ஆனால் கடையில் வாங்கக்கூடிய பிளாஸ்டிக், கெமிக்கல் கலந்த பேடெல்லாம் பார்த்திங்கன்னா விலை குறைவாக இருக்கும். ஆனால் உங்களுடைய உங்கள் வீட்டு பெண்களுடைய ஆரோக்கியத்தை கேள்விக்குறி ஆக்கிரும். ஒரு சின்ன கம்பேரிசன் சொல்கிறேன். ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்லாம் வந்து செயற்கை கருவுறுதல் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அதாவது குழந்தை பெக்கிறத செயற்கையாக பெக்கிறது, அந்த கரு முட்டையெல்லாம் வச்சு செயற்கையாக வைக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. இன்றைக்கி வீதிக்கு வீதி வந்து செயற்கை கருவுறுதல் மையம், சிறு செயற்கை கருத்தரித்தல் மையம் நிறைய வந்துருச்சு. விளம்பரம் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? ஆணுடைய பெண்ணுடைய அந்த சினை முட்டைகள் சரியாக வந்து ஃபங்க்ஷன் ஆகிறது இல்லை, அதனால் செயற்கை முறையில் குழந்தை பேத்துக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? நல்லா புரிஞ்சுக்கங்க நண்பர்களே. பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பேட், அந்த நாப்கின் மூலமாக பல்வேறு விதமான இடையூறுகள், சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வருது, இச்சிங் வருது. பெண்கள் நிறைய பேர் அதை வெளியே சொல்கிறது இல்லை. உங்கள் வீட்டு தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் உங்கள் வீட்டு மனைவிகளும் உங்களை வந்து உங்களுடைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப அவங்கள தன்னைத்தானே வருத்திக்கிறாங்க. தயவு செய்து ஆண்கள் தான் இதை உணர்ந்துக்கணும். பெண்களே, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறுமிகள், குழந்தைகள், பெண் குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கங்க. அதற்கு இந்த napkins ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஆராய்ச்சி செய்யப்பட்டது. நீங்கள் எந்த லேபில் கொடுத்து கூட டெஸ்ட் பண்ணிக்கோங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் பார்க்காதீங்க. எவ்வளவோ நம்ம சாப்பிட்றோம், செலவு பண்ணுறோம், சினிமாவுக்கு போகிறோம். மாதத்தில் மூணே மூணு நாள் அந்த பெண்களுக்கு உண்டானதை பாதுகாப்பாக பண்ணி கொடுத்துருங்க. அவங்க எதிர்காலம் நல்லாயிருக்கும். இது ஒரு business ஆக எடுத்து பண்ணுங்க. இதை நான் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து மருத்துவ ரீதியாக மட்டும் சொல்லலை, எதிர்காலத்தில் ஆரோக்கிய ரீதியாகவும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும் பண்ணித்தரோம். உங்களுக்கு இதை ஒரு பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம், அல்லது உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் வாங்கி கொடுத்து பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பிடிச்சதுன்னா தொடர்ந்து வாங்குங்க.
ஓகேவா? உங்களுக்கு வந்து பத்து பீஸ் நூற்றி எழுபத்தாறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கொரியர் சார்ஜு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரும். நீங்கள் எந்த டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னு பொறுத்து இருக்குது. இதை நீங்கள் பிஸ்னஸாக மெம்பராக சேர்ந்து பண்ணிங்கன்னா இன்னும் ரேட் கம்மியாக இருக்கும். என்ன டேட்ஸ், என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுவோம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அழகாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நோக்கி நகரலாம். நம்ம வீட்டு பெண்களை நம்ம தாங்க பாதுகாத்துக்கணும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.